ஈரோடு மாவட்டம் சென்னைமலை சென்னிமலை சென்னைமலை டவுனுக்கு பக்கத்தாலேயே எல்லா வசதிகள் உள்ள ஏரியாவில் ஒரு எட்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க அதை பற்றி டீட்டெயிலும் பார்த்துலாமுங்க எல்லோசடி ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்மெண்ட் சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க மொத்தம் எட்டு ஏக்கருங்க ஈரோடு மாவட்டம் சென்னைமலை பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க சென்னைமலை டு காங்கயம் ரோட்டில் வெப்பிலை பிரிவு பசுப்பட்டி அப்படிங்கிற இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க சென்னைமலைக்கு அடுத்தது காங்கை ரோட்டில் டவுன் அப்படின்னா இந்த வெப்பலை பிரிவும் கசோபட்டி உள்ள ஏரியா தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க இண்டியா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பக்கத்துலேயுமே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இருக்குதுங்க அதுக்கு பக்கத்துலேயும் வந்துடுங்க கிளவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தங்கம் நகர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லேய் விட்டுங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேபரமும் ஒரு பெரிய ஊர் இருக்குதுங்க தெம்பரம் வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கொடுங்க வடவரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னிமலை ஆண்டவர் இருக்காருங்க மலையை ஒட்டி வராதுங்க மலைங்க அந்த பக்கம் ஒரு ஏழு எட்டு காடுகளில் இருக்குது ஸோ அதனால் ஏ மலையிலேருந்து ஒரு எலர்ட்டுக்காடு தாண்டி தான் இது நமக்கு இருக்குது அதனால் மலையை ஒட்டி வருமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம் ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க மொத்தம் எட்டு ஏக்கர் அப்படியே ஒரே இனமாக இருக்குதுங்க இதுக்கு தடம் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் தடம் இருக்குதுங்க மேவரத்துலேயே ரெண்டு மூணு தடம் இருக்குதுங்க அதுபோக கிழவர ஒரு தடம் இருக்குதுங்க அதனால நாலு தட வசதிகள் கிட்டத்தட்ட காட்டை சுற்றி இருக்குதுங்க அதனால் நீங்கள் இதை தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா கூட இதை நம்ம அப்படியே தனித்தனியாக பிரித்தா கூட விற்று போடலாமுங்க ஒரு பெரிய தொழில் பண்ணுறவங்களுக்காகுங்க இல்லைன்னா நம்ம சென்னிமலை இப்போ வர வர நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க இதில் வெறும் பெரிய அளவில் ஏதாவது ரெசார்ட் கட்டணும் இல்லை ஏதாவது ஆசிரமம் கட்டணும் இந்த மாதிரி இதுக்காகங்க பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்களுக்காகவும் இங்கே பக்கத்தில் லே அவுட்லலாம் பார்த்திங்கன்னா நாலரை லட்சத்துலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் சைட் விற்கிதுங்க ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு போட்டாலும் ஒரு ஜெனியூனான ஒரு பிரம்மாண்டமான சைட் போட்டிங்க அப்படின்னா சென்ட் ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் வரைக்கும் நம்ம விற்கலாமுங்க ஒரு பெரிய லே அவுட் போடுறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும் ஒரு பெரிய லெவலில் ஃபேக்ட்ரி கட்டணும் தொழில் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது செட் ஆகுங்க பாருங்கள் மொத்தம் எட்டு ஏக்கர் இருக்குது நீங்கள் இது என்ன பர்பஸ்க்கு வேணாலும் வச்சுக்கலாம் கிழவரம் ஃபுல்லாக அடிக்கும் தலைக்கு தடம் தார் ரோடு மேவரம் அடிக்கிற தலைக்கு தார் ரோடு ஸோ அதனால் ரெண்டு பக்கம் தடம் வசதிகள் இருக்குது காடு அதே மாதிரி சத் ஒரே அமைப்பாக இருக்குதுங்க நீங்கள் எப்படி வேணாலும் இந்த காட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம் எப்படி வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம் டவுனை ஒட்டியே வந்துடுதுங்க சென்னைமலை டு காங்கே மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கிலோமீட்டர் தானே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எட்டி பிடிச்சாப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க எவ்வளோ பெரிய வண்டி வாகனம் வேணாலும் வந்து போகலாம் ரெண்டு பக்கம் தட வசதி இருக்குது இது நாளைக்கு நீங்கள் நாலு நாலு ஏக்கராக வேணாலும் பிரித்து வச்சுக்கலாம் இந்த எட்டு ஏக்கரா இப்போ விற்கிறவங்களே வந்து நாலு நாலு ஏக்கரா வேணாலும் பிரித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேவரம் இருக்குது கிழவரக்கும் தடம் இருக்கிறதுனால ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாங்க குறைஞ்சபட்சம் நாலு ஏக்கர் வாங்கிக்கோணுங்க இல்லைன்னா அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் எட்டு ஏக்கர் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம் கூப்பிடுங்க ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க ரேட்டுங்கிறது ஃபிக்சடு கிடையாதுங்க கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாங்க வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள் பார்த்துட்டு நம்ம நேரடியாக விற்கிற ப்ராபர்ட்டிகிட்டே நம்ம பேசிக்கலாமுங்க ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் நீங்கள் என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோணும் உங்களுக்கு பட்ஜெட் சூட் ஆகுதான்னு பார்த்துக்குங்க உங்களுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிவிட்டு வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள் பார்த்துட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுனா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து விற்கிறவங்ககிட்ட நேரடியாக உட்காந்து பேசிக்கலாமுங்க ரேட்டும் அதே மாதிரி ஒன்று முப்பது அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாதுங்க எதுவுமே ரேட்டுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது உட்காந்து பேசினா மட்டுந்தான் அது என்ன விலைங்கிறதே முடிவாகும் அதே மாதிரி இந்த ஏரியாவை அளவுக்கு எல்விபி தண்ணி ஓடுற ஏரியாங்க அதனால் நாளைக்கு நீங்கள் போர் போக்குவரத்து எதாவது ஓட்டினீங்கனாலும் நல்லா தண்ணியாகக்கூடிய ஏரியா வெப்பலி பிரிவு பசுப்பட்டியை வந்து நல்ல மலைக்கு தெம்பறோம் அப்படின்னாலே நல்ல தண்ணியாகும் அதே மாதிரி பொல்யூஷன் இல்லாத ஏரியா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி கமர்ஷியல் இடம் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க க்ளீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க மேலும் இந்த மாதிரி நிலம் தோட்டம் எதாவது தேவைன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி வணக்கங்க நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லோ சிட்டி ஃபார்ம்ஸ்ல ஹோம் ஹோம்மேடு ஆர்கானிக் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி ஹோம் மேட் ஆர்கானிக் மசாலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க நம்ம கொங்கு மண்டலத்தோட சுவையும் மணமும் மாறாத மசாலாக்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க இந்த ஹோம்மேட் மசாலா இல்லைங்க கலருக்காக எந்த ஒரு நிறைமைகளை பயன்படுத்துவதில்லைங்க அதே மாதிரி சுவைக்காக எந்த ஒரு எசன்சையும் ஆட் பண்ணுறது இல்லைங்க அதே மாதிரி கெட்டுப்போகாமல் இருக்க எந்த ஒரு ப்ரெஷர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி தயாரித்து உங்களுக்காக கொடுக்குறாங்க